அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவர் அருளிய ஞான நூலாகிய ஞானவெட்டியான் என்கிற நூலை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிலேயும் எண்ணற்ற யோகசாதனம் குறித்தான நுணுக்கங்களை திருவள்ளுவநாயனார் சொல்லுவதை பார்க்க முடிகிறது. மூலாதாரச் சுழிமுனையில் வாளை மும்மதவாரி முச்சுடரின் நின்று இலகும் ஆலகால விடம் உண்ட அரண் பாதத்தை நம்பினேன். அம்பிகை பாதம் பாலன் கணபதி கந்தன் கமல பாத பங்கயத்தை யான் பணிந்துமே தொழுதேன். தூள உடல் சூக்ஷ தேகம் செடம் சுத்தி ஓராண்டினில் சுக அதீதம் ஆண்டே. யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடுபவர்கள் இடைவிடாது ஒரு வருட காலத்திற்கு முறையாக சுழுமுனையிலே மனத்தை நிறுத்தி பயிற்சி செய்துவிட்டால் அவருடைய தேகம் சுத்தியாகிவிடும் என்று கூறுகிறார். திரு அருட்பிரகாச வள்ளலார் சொல்லும்போது சுத்த உஷ்ணம் கொண்ட சுத்த தேகம் வாய்க்கும் என்று சொல்லியிருந்தார். அந்த சுத்த தேகம் என்பது வாய்ப்பதற்கு சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்த வேண்டியது அவசியமாகிறது. மூலாதாரம் என்பது சுழுமுனை மையத்தையே குறிக்கிறது. இரண்டு வகையான ஆறு ஆதார ஸ்தானங்கள் இருக்கின்றன. கீழ் ஆறு ஆதாரங்கள், மேல் ஆறு ஆதாரங்கள். கீழ் ஆறு ஆதாரங்கள் என்பவை கருவாய் எருவாய்க்கிடையிலே முள்ளந்தண்டிலே அமைந்திருக்கின்றன. அடுத்தபடியாக சுவாதிஷ்டானம், மணிபுரகம் என்று கீழிருந்து மேல் நோக்கியாக ஆறு ஆதாரங்கள் இருக்கின்றன. இவை சக்தி ஓட்டம் செல்லக்கூடிய பாதையிலே ஏற்படக்கூடிய சுழற்சி மையங்கள். முச்சுடர் என்பது உடல் முழுவதும் சுழன்று கொண்டேதான் இருக்கிறது. எந்த இடத்திலே எல்லாம் பள்ளம் இருக்கிறதோ அங்கே எல்லாம் வழிந்தோடக்கூடிய ஆற்று நீர் ஒரு சுழற்சியை ஏற்படுத்துவதைப் போல பிராணசக்தி என்று அழைக்கப்படக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு உடல் முழுவதும் பரவிச் செல்லும் போது ஆங்காங்கே சுற்றியும் சுழன்றும் செல்கின்றன. இதில் பிரதானமான முக்கியமான சுழற்சி மையங்கள் என்பவை இந்த ஆறு ஆதாரங்கள் என்றாகின்றன. ஆனால் இங்கே திருவள்ளுவர் சொல்லக்கூடிய மூலாதாரம் என்பது சுழுமுனையில் இருப்பதாக தெளிவாக சொல்லுகிறார். மூலாதார சுழிமுனையில் சுழிமுனை என்பதை ஆக்ஞை என்றதாக பொதுவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இங்கே அந்த சுழுமுனை என்பதுதான் மூலாதாரம் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். இந்த கருத்தையே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் தம்முடைய சித்த வேதத்திலே சொல்லும்போது, மனம் எப்பொழுது சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெறுகிறதோ அப்பொழுதே அது மூலாதாரம் என்கிற நிலையை அடைகிறது என்று சொன்னார்கள். அதன் பிறகு மனம் சிறிதளவு மேல் நோக்கி எழும்பும் போது அது சுவாதிஷ்டானம் என்கிற நிலையை அடைகிறது. அதாவது ஜீவசக்தியாகிய வாயு சுழுமுனை கடந்து நாசி வழியாக வெளியே சென்று நசிக்கும் போது உலக வாழ்க்கை என்பது உருவாகிறது. நாசி வழியாக செல்லக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு தடுத்து நிறுத்தப்பட்டு சுழுமுனை மையத்தை கடந்து ஜீவனை நோக்கி சிரத்திற்குள்ளே பயணப்படும் போது அது இந்த ஆறு ஆதாரங்கள் என்கிற நிலையை கடந்து ஜீவனோடு கலக்கிறது. அப்படி கலக்கும் போது அது முத்தி மோட்சம் என்கிற நிலையை கொடுக்கிறது. இங்கே மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம் என்று அழைக்கப்பட்ட இந்த மூன்று நிலைகளை மனம் கடந்துவிட்டால் அப்படிப்பட்ட யோகி சித்தன் என்கிற நிலையை அடைந்து விடுகிறார். அட்டமா சித்துக்களையும் ஆடக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் சித்தன் என்கிற நிலையிலே இருந்தால் அவரும் மறுபடியும் பிறக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். என்ன செய்ய வேண்டும்? அதன் பிறகு அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்றழைக்கப்பட்ட தலங்களை கடந்து சகஸ்திர தலம் என்கிற இடத்திற்கு செல்ல வேண்டும். அப்படி சென்று விட்டால் அதன் பிறகு முத்தி மோட்சம் சித்தியாகிவிடும், பிறவிகள் இல்லை. ஆனால் இந்த நிலையை அடைவது மிகவும் கடினமான காரியம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம் என்கிற இந்த இரண்டு நிலைகளை சர்வசாதாரணமாக யோக சாதகன் கடந்து விட முடியும். ஆனால் மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்று அழைக்கப்பட்ட இந்த இடங்களை கடக்க வேண்டும் என்றால் சத்குருவின் உதவி நிச்சயமாக தேவையாக இருக்கிறது. குருவின் உதவி இல்லாமல் இந்த ஆதாரங்களை கடந்து செல்வது என்பது சாத்தியமில்லாத விடயங்கள். இந்த வகையான பயணத்திற்கு அவருடைய குருவாக இருந்த அகத்திய மாமுனிவர் அவருக்கு உதவி செய்ததாக பல இடங்களிலே பதிவு செய்திருக்கிறார். ஆலகால விடமுண்ட அரண் பாதத்தை நம்பினேன், அதாவது ஜீவனாக இருக்கக்கூடிய சிவனை சென்றடைய வேண்டும் என்பதை நான் நம்பினேன். அதற்கு அம்பிகையின் பாதத்தை நான் துணிவாக பற்றி பிடித்துக் கொண்டேன். அம்பிகை என்று சொல்லப்படுவது ஜீவசக்தியாகிய வாயுவையே குறிக்கிறது. இது பற்றி நாம் எண்ணற்ற பதிவுகளிலே பார்த்திருக்கிற காரணத்தால் இங்கே அம்பிகை என்று சொன்னாலே அது ஜீவசக்தியாகிய வாயுவைத்தான் குறிக்கும் என்பதை இத்தனை நேரத்திற்கு சகோதர சகோதரிகள் விளங்கியிருப்பீர்கள். பாலன், கணபதி, கந்தன் என்றெல்லாம் சொல்லப்பட்டதெல்லாம் இந்த வாசிக்கே என்பதை புரிந்திருப்பீர்கள். தூல உடல், சூட்சும உடல் ஆகிய இந்த இரண்டையும் சுத்தி செய்ய வேண்டும். தூல உடலை தண்ணீரை கொண்டு கழுவி விடலாம். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனுடைய இடமாக இருக்கக்கூடிய சூட்சும தேகத்தை எவ்வாறு கழுவுவது? அது உண்மையை கொண்டு மாத்திரமே கழுவ முடியும். இதை குறிக்கும் விதமாக திருக்குறள் என்கிற நூலிலே கூட திருவள்ளுவநாயனார் சொல்லியிருக்கிறார். புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையார் காணப்படும் என்று. இங்கே அகம் என்று சொல்லியது சூட்சும தேகத்தை. வெளியில் இருக்கக்கூடிய உடலை தண்ணீரை கொண்டு கழுவினால் சுத்தமாகிவிடும். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் என்கிற உடலை எவ்வாறு கழுவுவது? உண்மை நேர்மை என்பதை கொண்டு மாத்திரமே கழுவ முடியும். இந்த உண்மை நேர்மை இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய சூட்சும தேகம் சுத்தியாகாது. அதை எவ்வாறு நாம் சுத்தப்படுத்துவது? ஞானபிதாவால் அருளி செய்யப்பட்ட சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்களை சரியாக கடைபிடித்தால் சூட்சும தேகத்தை பற்றி இருக்கக்கூடிய கசடுகள், களிம்புகள் நீங்கிவிடும். இதைத்தான் முறையான சூட்சும தேக சுத்தி என்று சொன்னார்கள். இந்த சூட்சும தேக சுத்தியை யோக சாதகன் மாத்திரமே செய்து கொள்ள முடியும். அப்படிப்பட்டவனுடைய தேகம் சுத்த தேகமாக மாறியிருக்கும். அவன் உடலிலே இருப்பது சுத்த உஷ்ணமாக இருக்கும். இதைத்தான் திரு அருட்பிரகாச வள்ளலாரும் கூறியிருந்தார்கள்.
கட்டுப்படாது செம்பது கான் மூல காரத்தினால் கரு சேர்ந்தல்லோ கட்டும். வட்டுப்போல் இறுகியும் வலுவாம் சோதி வஸ்து என்ன வாசி மயமதும் சேர்ந்தால் எட்டு இரண்டும் பத்து வயதாம். அது இங்கு இருநாதச் சுரோனிதத்தாலும் பட்டுவிடும் சரக்கு அதீதம் நவபாஷாணம் முதற்கொண்டு பரிசவேதி அதாம். ஏதோ ரசவாத வித்தைக்கான மருத்தை பற்றி இங்கே திருவள்ளுவநாயனார் சொல்லியிருப்பதைப் போல காணப்படும். உண்மை அது அல்ல. காரசாரத்தின் சேர்க்கையினால்தான் வாசி கட்டும் என்பதையே இங்கே சொல்லுகிறார். செம்பு என்று சொல்லியது வாசியைத்தான். காரசாரம் என்று சொல்லப்பட்டது சந்திரகலை சூரியகலை. இப்படி சொல்லும் போதே வட்டுப்போல் இறுகியும் வலுவாகும் சோதி வஸ்து என்ன வாசி என்றே சொல்லிவிட்டார். வாசி மயம் அதுவும் சேர்ந்தால், இந்த இரண்டும் சேர்ந்தபோது மாத்திரமே அது வாசி என்கிற பெயரை பெறுகிறது. ஞானபிதா சொல்லியதைப் போல ஜீவசக்தியாகிய வாயு என்கிற பெயரை சொல்லுகிறது. ஜீவசக்தியாகிய வாயு சுழுமுனை கடந்து கீழே இறங்கும் போது அது சந்திரகலை சூரியகலை என்று இரண்டாக பிரிகிறது. இது பற்றி நாம் எண்ணற்ற பதிவுகளிலே பார்த்திருக்கிறோம். சந்திரகலையை குறிக்கக்கூடிய எட்டு, சூரியகலையை குறிக்கக்கூடிய இரண்டு, இந்த இரண்டும் சேர்ந்தால் பத்து. இந்த பத்து வயது என்று சொல்லியது சாதாரணமாக வாதத்தை செய்யக்கூடியவர்கள் பத்து மாற்று கொண்டதாக தங்கத்தை செம்பனுடைய களிம்பை நீக்கிவிட்டால் கிடைத்துவிடும் என்பதாக சொல்லுவார்கள். அதற்காக பலவிதமான சரக்குகளை கொண்டு செம்பனுடைய களிம்பை நீக்குவதற்கு முயற்சி செய்து அதன் பிறகு செம்போடு சிறிது வெள்ளி சேர்த்து உருக்கி பாஷாண வகைகளை எல்லாம் கொண்டு அதை முறையாக பக்குவப்படுத்தும் போது அது பரிசவேதி என்கிற நிலையை அடைந்து, அதாவது முழுமையான தங்கமாக மாறிவிடும். ஆனால் இந்த தங்கம் செய்வதற்கான முயற்சியை பற்றி மாத்திரமே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்களே அல்லாது தேகத்தை சுத்தியாக்கக்கூடிய விடயத்தைத்தான் சித்தர்கள் சொன்னார்கள் என்பதை பலரும் அறிந்திருக்கவில்லை. இதைத்தான் அறிந்து கொண்டு விட்ட உண்மையை நுணுக்கத்தை திருவள்ளுவநாயனார் இங்கே உலகோர் அறிய சொல்லுகிறார். நமசிவாயம் என்றது அஞ்சு விந்து நாத மூன்று எழுத்தையும் கிளியும் ஓம் சவ்வு அமிர்தம் கொண்டு வாசி போது அடங்காது அம் உம் என்று அக்ஷரம் ரெண்டு சமரசம் ஆகும் பத்து எழுத்தும் குருசாமி கடாட்சத்தால் சாதித்தேன் காணும் யமலவி அகற்றும் இவ்வெழுத்து எந்தன் ஆசான் சொல்லவும் இனியான் கண்டேன் ஆண்டே. தன்னுடைய குருவாகிய அகத்தியர் தனக்கு சொல்லிக் கொடுத்ததால் தான் இதனுடைய நுணுக்கங்களை புரிந்து கொள்ள முடிந்தது என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அமிர்தவாசியை எப்படி ஏற்படுத்துவது? அம் உம் என்று அக்ஷரம் ரெண்டையும் சேர்த்து இணைத்து பயில வேண்டும். அம் உம் என்று சொன்னவுடனே ஏதோ மந்திரத்தை சொல்லியிருக்கிறார். அம் உம் கிளியும் ஓம் சவும் என்பதாக சொல்லப் போகிறார் என்று கருதிவிட வேண்டாம். ஓம் என்று சொன்னது சந்திரகலை சூரியகலை சுழுமுனி ஆகிய மூன்றும் சேர்ந்த பூர்வ மத்தியத்தை குறிக்கிறது. கிளியும் சவ்வும் என்று சொன்னவுடனே இது ஏதோ ஒரு மந்திரத்தை குறிக்கிறது என்று கருதிவிட வேண்டாம். இவை எல்லாமே பீஜ ஒளிகள். அதாவது வாசி என்பது ஒன்றாக இணைந்து சுழலும் போது ஏற்படக்கூடிய ஓசைகளையே இது குறிக்கிறது. ஓம் என்றாலும் க்ளீம் என்றாலும் சௌம் என்றாலும் அம் உம் என்று சொன்னாலும் இவை எல்லாமே ஜீவசக்தியாகிய வாயுவைத்தான் குறிக்கும். இப்படி பல சித்தர்களும் பலவிதமாக சொல்லி குழப்பி இருக்கக்கூடிய காரணத்தால் யோகசாதகன் எந்த வகையான தெளிவும் ஏற்படாமல் குழப்பவயப்பட்டுவிடக்கூடாது என்பதற்காகவே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் எந்த விதமான எந்த ஒரு குழப்பமான விடயத்தையும் சொல்லாமல் நேரடியாக sidhavithya என்கிற வகையிலே உண்மையான நேர்மையான வாசியை காட்டிக் கொடுத்தார்கள். இந்த கருணை உள்ளம் எவருக்கு வரும் என்பதை எண்ணி பார்க்கும்போது ஞானபிதாவின் வார்த்தைகளை மீறி நடக்க வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு வராமல் போய்விடும். பத்து எழுத்தும் பரி ஏமம் சித்தர் பதினெண் பேர் பாத பொற்கமலமும் போற்றி வித்தில்லா பூமியும் உண்டோ விந்து நாதம் இல்லா விடில் வாசியும் உண்டோ சித்தில்லா செந்துகள் உண்டோ மேலாம் சிவன் இல்லா விடில் தேவர்களும் உண்டோ கர்த்தன் இவர் ஆச்சுதாண்டே கதிர்மதியும் இவர்க்கு ஏவல் காணலாச்சுது கான். கதிர்மதி இதை பற்றியேதான் அனைத்து சித்தர்களும் மறுபடி மறுபடியும் சொல்லி வருகிறார்கள். சந்திரகலை சூரியகலை சந்திரகலை சூரியகலை இவைதான். இந்த இரண்டும் ஒன்றாக சேராவிட்டால் நீ தேவன் என்கிற நிலையிலே உயர்ந்திருந்தாலும் கூட உனக்கு முத்தி மோட்சம் கிடைக்காது என்று சொல்லுகிறார். சித்தில்லா செந்துகள் உண்டோ? இந்த உலகிலே பிறந்திருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயம் வழங்கப்படும். அதிலும் மானிடப் பிறவிகளுக்கு மாத்திரம் இது சர்வசாதாரணமாக சாத்தியப்பட்டுவிடும். வித்தில்லாமல் இந்த பூமியிலே எந்த தாவரங்களும் விளையப் போவதில்லை. விந்து நாதம் இல்லாவிட்டால் வாசி என்பது ஏற்பட போவதில்லை. நாத விந்துக்கள் என்று சொல்லப்பட்டவை சந்திரகலை சூரியகலை தான். இவையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு விட்ட ஒரு யோக சாதகன் நிச்சயமாக வெற்றி காண்பான். அது மட்டுமல்ல, சந்திர சூரிய கலைகள் இவன் சொன்ன சொல்லையெல்லாம் கேட்கும் என்று வேறு குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்லாது இந்த உலகிலே சிருஷ்டியை நிகழ்த்தக்கூடிய பிரம்மா என்கிற நிலையிலும், காப்பாற்றக்கூடிய விஷ்ணு என்கிற நிலையிலும், அடக்கி ஆளக்கூடிய ருத்ரன் என்கிற நிலையிலும் ஜீவனே மாறி அமைகிறது என்பதை புரிந்து கொண்டு விடவும் முடியும். இந்த பத்து எழுத்து என்று சொல்லப்படக்கூடிய எழுத்து ய என்கிற எழுத்து. ய என்பது தமிழிலே பத்து என்கிற எண்ணை குறிக்கிறது. இந்த ய என்பது ஆகாயத்தை குறிக்கிறது. நமசிவய என்கிற எழுத்திலே ய என்பது ஆகாயத்தை குறிக்கிறது. ஆகாயத்திற்குள்ளே எட்டு இரண்டு என்கிற இந்த இரண்டு எழுத்துக்களையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த இரண்டும் சேர்ந்து விட்டாலே அது ஆகாயம் என்கிற பத்தாக மாறிவிடும். இந்த உண்மையை, நுணுக்கத்தை, சூட்சுமத்தை புரிந்து கொண்டு விட்ட ஒரு யோக சாதகன் நிச்சயமாக வெற்றி காண்பான் என்பதை இங்கே திருவள்ளுவநாயனார் உறுதிபடச் சொல்லுகிறார். விளக்கத்தை விளங்கிக் கொண்டு விட்டவர்களுக்கு வேறு விதமான குழப்பத்திற்கு இடமே இல்லை என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே திருவள்ளுவநாயனாருடைய ஏனைய பாடல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.